ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to our channel. இது உங்களின் sri udhayam jobs. படிக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? படிச்சும் வேலை கிடைக்கலையா? ஃபீல் பண்ணாதீங்க. அப்போ கரெக்டான வீடியோவை தான் கிளிக் பண்ணியிருக்கீங்க. நமது ஸ்ரீ உதயம் ஜாப்ஸ்ல இருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்போடு வந்திருக்கேன். என்ன வேலை, எவ்வளோ படிச்சிருக்கணும், எவ்வளோ சேலரின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். HELPER வேலைக்கு அதிக அளவு பெண்கள் தேவைப்படுறாங்க. குறைஞ்சபட்சம் 500 பணியிடங்கள் காலியாக உள்ளது. இதற்கு படித்தவர்கள் மற்றும் படிக்காதவர்கள்னு எந்த வேறுபாடும் இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு எவ்வளோ சேலரின்னு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய் தராங்க. பிஎஃப் இஎஸ்ஐ போக 10,000 ரூபாய் நம்ம கைக்கு தராங்க. 19 முதல் 30 வயதுடையவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ரூமும் ஃபுட்டும் இலவசமாக தராங்க. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டயல் செய்யுங்க.